நீ சாப்பிடுற சாப்பாடு உணவா விஷமா? குடிக்கிற தண்ணி நஞ்சா நீரா? சுவாசிக்கிற காற்று கந்தக துகளா காற்றா? எல்லாமே நஞ்சாயி நாசமாயி போய்விட்டது. நூறு பேர் இறந்தால் தொண்ணூத்தி ஒன்பது பேர் புற்று. அங்கொன்றும் இங்கொன்றுமாக புற்றுநோய் கேள்விப்பட்டுக் கொண்டிருந்தோம். இப்போது ஏன் நூறு பேர் இறந்தால் தொண்ணூத்தி ஒன்பது பேர் புற்று, உணவு விஷமாய்.
நூறு பேர் எதற்கு புற்று? எல்லாரும் புற்றுநோய் காரணம்
அங்கொன்றும் இங்கொன்றுமாக புற்றுநோய் கேள்விப்பட்டுக் கொண்டு அதுவே எம் கனவு என்றார் எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார்.
நஞ்சில்லா உணவு அது.
அந்த கனவை சுமந்து வைந்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அனைவருக்கும் வேலை, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசாங்க வேலை. எப்படி? நானே வேளாண்மை செய்வேன். அரசு வேளாண்மை செய்வதை அரசு பணியாக மாற்றுவேன். ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தல், இதையெல்லாம் கல் இறக்குதல், இதையெல்லாம் அரசு பணியாக மாற்றி வாழும் இடங்களில் தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி என்று என் நாட்டை பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைக்கிற கனவோடு இருக்கிறேன். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் பேரினம் எப்படி வாழ வேண்டும் என்று கனவு கண்ட பெருந்தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற இந்த பிள்ளைகள் இன்னொரு தலைமுறை எங்க நிலைக்கு வரக்கூடாது என்று நிற்கிறோம். இந்த முச்சந்தில் நின்று கத்தி கொண்டிருக்கிற சீமானும் அவன் தம்பி ஹுமாயினும் எங்களுக்கு பின்னால் வருகிற எங்கள் சந்ததியினர், என் தம்பி தங்கைகள் இந்த நிலையில் நின்று தவிக்க கூடாது. ஊழல், லஞ்சம், பசி பஞ்சம், கொலை கொள்ளை, சாதிய இழிவு தீண்டாமை, அடக்குமுறை ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணிய அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, வள சுரண்டல், இந்த கொடுமையில் எதுவுமில்லாத ஒரு தேசத்தில் எங்கள் பிள்ளைகள் வாழ வேண்டும் என்று கனவு காண்கிறோம். அதற்காகத்தான் நாங்கள் வாக்கை கேட்டு வரவில்லை, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு கையை ஏந்துகிறோம். என் அன்பு மக்களே, அதை நினைவில் வைத்துக் கொண்டு எங்களுக்கு வாக்கு தாருங்கள். திமுக வெல்வது, அதிமுக வெல்வது, பாரதிய ஜனதா வெல்வது, காங்கிரஸ் வெல்வது என்பதெல்லாம் வழக்கமான நிகழ்வு. நின்றிருக்கார்கள், வென்றிருக்கார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அதன் வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் வெல்வதென்பது வரலாற்றில் மாபெரும் புரட்சி என்பதை நீங்கள் நினைவில் வையுங்கள். அன்பு மக்களை, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல் உயர்ந்த நோக்கத்தை மக்களிடத்திலே சொல்லி சொல்லி யாரோடும் கூட்டு வைக்காமல் தனித்து நின்று இந்த தமிழ் பிள்ளைகள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவு இந்திய பெருநாடும் உலகம் திரும்பி பார்க்கட்டும் தஞ்சையிலே. அப்படிப்பட்ட சரித்திரத்தை நீங்கள் எழுதுங்கள் என் அன்பு மக்களே. சரித்திர புகழ்வாய்ந்த பெருமகன் நம்மளுடைய பாட்டனார், உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த பெருமன்னன் பேரரசன் அருண்மொழி சோழனும் அவன் மண் அவன் மகன் அன்பு மகன் அரசேந்திர சோழனும் அரசாண்ட பூமியிலே உங்கள் பிள்ளைகள் இப்படி அடிமைப்பட்டு நிற்கிறோம். உலகத்தை கட்டி ஆண்ட மன்னனின் வாரிசுகள் சொந்த மண்ணிலே உரிமை இழந்த அடிமையாக நிற்கிறோம். அந்த நிலையை மாற்ற மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. உங்களின் சின்னம் மைக்கு சின்னம் என் அன்பு மக்களே. உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். மைக்கிலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும், புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். எப்படி போறது? ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கும் ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உழைக்கும் மக்களின் சின்னமான இந்த ஒளி வாங்கியின் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை செலுத்தி உங்கள் அன்பு பிள்ளைகளை வெற்றி பெறச் செய்யுங்கள். என் அன்பு மக்களே, உங்களை நம்பி நிற்கிற எங்களை கைவிட்டு விடாதீர்கள். எந்த துணிவில் சீமான் தனித்து தனித்து போட்டியிடுகிறான், என்னை பெற்றவர்கள் என் உடன் பிறந்தவர்கள் என்னை கைவிட்டு விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையிலே தனித்து போட்டியிடுகிறேன். புரட்சி வெல்லும், உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். Me too, me too, me too.
மாற்றம் என்பது சொல்லல்ல என் உடன் பிறந்தவர்களே, அது ஒரு செயல். மாற்றத்திற்கான விதையை ஒவ்வொருவரும் உங்கள் மனதிலிருந்து உங்கள் மனதிலிருந்து விதையுங்கள். நீங்கள் உங்களுடன் படித்தவர்கள், உடன் வேலை வாய்ப்பவர்கள், உடன் பிறந்தவர்கள், பெற்றவர்கள், உற்றார்கள், உறவினர்களிடத்தில் அழைத்தழைத்து பேசி உங்கள் பிள்ளைகள் எங்கள் சின்னத்தில் மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி சொல்லி எங்களுக்கு ஆதரவை திரட்டுங்கள். நீங்கள் கூடி கலையும் காகங்களாக இல்லாமல் கூடி பொழியும் மேகங்களாக மாறுங்கள் என்னருமை தமிழ் சொந்தங்களே. வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்திற்கான